வேலூர் லட்சுமி நரசிம்மர் கோவிலில் நடிகர் சூர்யா, சிறுத்தை சிவா வழிபாடும் செய்துள்ளனர். ரசிகர்களை நெகிழ வைத்த சம்பவம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற லட்சுமி நரசிம்மர் கோவிலில் நடிகர் சூர்யா சுவாமி தரிசனம் செய்தார். அவருடன் கங்குவா பட இயக்குனர் சிறுத்தை சிவாவும் சுவாமி தரிசனம் செய்தார். நடிகர் சூர்யா கோவிலுக்கு வந்த தகவலை கேட்டு ஏராளமான ரசிகர்கள் அவரை பார்க்க ஓடி வந்தனர். சிலர் ஓடிப்போய் நின்று செல்ஃபி எடுத்தும் கொண்டனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகளும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை புகழ்பெற்ற திருக்கோவில்களில் ஒன்று என்றால் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலை குறிப்பிடலாம். தற்பொழுது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் கொண்டபாளையத்தில் நூத்தி எட்டு திவ்ய வைணவ தலங்களில் ஒன்றான சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பல நூற்றாண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட கோவிலாகும். எழுநூத்தி ஐம்பது அடி உயரத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி ஐந்து படிக்கட்டுகளுடன் கடிகாசலம் எனும் ஒரே மலைக்குன்றின் மீது இருநூறு அடி நீளம், நூத்தி ஐம்பது அடி அகலத்தில் சுமார் ஒரு ஏக்கர் பரப்பளவில் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவில் உள்ளது. இங்கு லட்சுமி நரசிம்மர் யோகா நிலையில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இவருடன் அமிர்தவல்லி தாயாரும் பக்தர்களுக்கு அருள் வழங்கி வருகிறார். இந்த கோவில் எப்படி என்றால் வடக்கு நோக்கிய ராஜகோபுரத்துடன் இரண்டு திருச்சுற்றுகள் கொண்ட மிக அழகான கோவிலாகும். மற்ற பெருமாள் கோவில்களில் இருந்து இந்த கோவில் முற்றிலும் மாறுபட்டது. ஏனெனில் சோளிங்கரில் மட்டுமே நரசிம்மர் கிழக்கு நோக்கியபடி சிம்ம சோஷ்டாகிருதி விமானத்துடன் கூடிய கருவறையில் வீற்றிருப்பார். சங்க சக்கரதாரியாக நான்கு கரங்களுடன் இரு கால்களையும் யோகாசனத்தில் மடித்து அமர்ந்தபடி யோகா பட்டையுடன் லட்சுமி நரசிம்மர் காட்சி தருகிறார். இந்த கோவிலுக்கு ஏராளமான பக்தர்களும் வருவார்கள். பெரிய பிரபலங்கள் பலரும் மிகவும் பிடித்த கோவிலாகவும் இருக்கிறது. அந்த வகையில் லட்சுமி நரசிம்மர் கோவிலில் நடிகர் சூர்யா சுவாமி தரிசனம் செய்தார். அவருடன் கங்குவா பட இயக்குனர் சிறுத்தை சிவாவும் சுவாமி தரிசனம் செய்தார். நடிகர் சூர்யா கோவிலுக்கு வந்த தகவலை கேட்டு ஏராளமான ரசிகர்கள் அவரை பார்க்க ஓடி வந்தனர். சிலர் ஓடிப்போய் நின்று செல்ஃபி எடுத்தும் கொண்டனர். நடிகர் சூர்யா எல்லோரிடமும் செல்ஃபி எடுத்துக்கொண்டார். இதை கண்டு ரசிகர்களும் நெகிழ்ந்தனர். பெருமாள் சுவாமியை தரிசனம் செய்ய சிறுத்தை சிவாவும் நடிகர் சூர்யாவும் ரோப் காரில் சென்றனர். மேலே கோவிலில் பயபக்தியுடன் சுவாமி கும்பிட்ட அவர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. அந்த கோவிலில் சுவாமியை தரிசனம் செய்த பின்னர் சிறிது நேரம் சிறுத்தை சிவாவும் சூர்யாவும் அங்கேயே இருந்தனர். அதன் பின்னர் ரோப் கார் மூலம் புறப்பட்டு தரைக்கு சென்றனர். பின்னர் கார் மூலம் அங்கிருந்தும் கிளம்பியுள்ளனர். இந்த ஒரு வீடியோ காட்சிகளும் போட்டோக்களும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.